முரண்களுடன் இருக்கிறது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து லஞ்சம், லாவண்யம், நீதி நெறியற்ற ஒரு சமூகத்தோடு ஒத்தாட மறுப்பவன் தான் இந்த கலைஞன். எழுத்தின் கலை அதுதான். அது அரசியலோடு முரண்படும், அதிகாரத்தோடு முரண்படும், எல்லாவற்றோடும் முரண்படும். அப்படி முரண்பட்ட படைப்புகளை தந்தவர்கள்தான் என்னுடைய சகோதரர்கள், என்னோடு இருப்பவர்கள். சமீபத்தில் வெளிவந்த செல்வராஜியின் ஓடாவி தொகுப்பு அறத்தை தான் பேசுகிறது. கிருஷ்ணகோபாலின் படைப்பு மனித சமூக சஞ்சாரத்தின் ஒரு வலியை பேசி செல்கிறது. நம்ம சிவசங்கர் எஸ்ஏயின் படைப்பு ரோஸ் கலர் யானை என்னை பெரிதும் ஈர்த்த தொகுப்பு. கதைக்குள் என்னை இழுத்து சென்று ஒரு முற்பகலில் தான் நான் படித்தேன். ஒரு உடனே நான் பேசிட்டேன். ஏன்னா அதுக்குள்ளே நானே போயிட்டேன். அந்த கதைக்குள்ளே நானும் ஒரு கதை உருவாக மாறி அதுக்குள்ளே பயணம் செய்துட்டே இருந்தேன். அப்படிப்பட்ட ஒரு தொகுப்பை தந்த சிவசங்கர் எஸ்ஏ, பஞ்சதந்திர குகை தந்த நட சிவகுமார், தொன்மம், நவீனம், வரலாறு என்று தொட்டு அதில் உள்ள கதைகள். இப்படிப்பட்ட இந்த கதைகள் நம்ம மண்ணிலே கிடக்கக்கூடிய இந்த மொழியும் கதையும் தான் அறம் சார்ந்து பேசக்கூடிய வகையில் கலையாக மாறுகிறது. அந்த வகையில் இலக்கியமாக நமக்கு தந்திருக்கும் இவர்கள் அறம் சார்ந்தும் நீதி சார்ந்தும் மக்களுக்கு சேர வேண்டிய அந்த படைப்பை தந்தவர்கள் என்னால் போற்றப்படக்கூடியவர்கள். அந்த வகையில் சத்யா மேடம் இருக்காங்க. அவங்களுடைய படைப்பு நட சிவகுமார் தான் சொன்னாங்க. அதாவது ஒரு இன்னைக்கு காலையில் தான் பேசினார் ஒரு கன்னியாஸ்திரி கதை குறித்து. எனக்கு அது படிக்கணும்னு தோணுச்சு. அந்த வகையில் அவங்களும் இப்போ சமீபத்தில் வந்த தொகுப்பில் அவங்க ஒன்று, அப்புறம் அமுதா ஆர்த்தி ஒன்று. இவங்க எல்லாருமே நம்ம மண்ணில் இருந்து அறம், நீதி சார் அவங்களுடைய மொழி, அவங்களுடைய இதை நம்ம படிக்க தோணும். இன்னும் நம்ம வெளிச்சத்துக்கு வராத, அங்கீகார வெளிச்சம் தீண்டாத படைப்பாளிகள் பெஜோ ஷைனு, வைரவன் லேரா, சுசில்குமார் பாரதி, இவர்கள்லாம் இந்த புஸ்தக கண்காட்சியொட்டி அவங்களுக்கெல்லாம் படைப்புகள் வந்திருக்கு. ஒவ்வொரு ஆண்டும் புஸ்தக கண்காட்சிக்கு அவங்களுடைய படைப்புகள் வரும். ஆனால் இங்கே கிடைக்கும். இது இவங்க எல்லாமே வந்து ஒரு அங்கீகாரத்தின் வெளிச்சம், கொண்டாட்டத்தின் கைத்தட்டல்கள் எதுவுமே தெரியாத படைப்பாளிகள். அந்த வகையில் அவர்களையும் நான் வந்து ரொம்ப நான் வந்து தேடி தேடி புத்தகங்களை வாங்குவேன். ஏன்னா முதல்ல வந்து குமரி மாவட்டத்திலிருந்து இந்த சென்னை புத்தக கண்காட்சியை ஒட்டி யார் யாருடைய நூல்கள் வருகின்றன என்று விசாரிப்பேன். அதை தேடி தேடி வாங்குவேன். ஏன்னா எனக்கு குமரி மாவட்ட மொழி இங்குள்ள இதுதான் எனக்கு தேவை என்று சொல்லி முதலில் அதுதான் என்னுடைய புத்தக ட்ராக்கில் இருக்கும். அந்த வகையில் இவர்களை எல்லோரும் நான் வந்து மெச்சுகிறேன், பாராட்டி. இந்த குமரி புத்தக திருவிழாவுக்கு சிறக்க இப்போது வரை எங்களோடு இருந்த எல்லோருக்கும் நன்றியும் அன்பும்.